Welcome to GrowWithSanthosh channel.
Website உருவாக்கணுமா? Coding தெரியாதா? கவலையே வேணாம். அதுக்கு தான் மூணு சூப்பரான AI tools இருக்கு. ஆமாங்க, நம்புங்க, AI வச்சு கொஞ்ச நேரத்திலே ஒரு சூப்பரான வெப்சைட் ரெடி பண்ணிடலாம். ஓகே, அந்த மூணு சூப்பர் டூல்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? நம்ம லிஸ்ட்ல முதல்ல பார்க்க போறது ஆல்ரவுண்டர் விக்ஸ் AI.
உங்க ஐடியாவை சொன்னா போதும், அதுவே ஒரு முழு வெப்சைட்டை உருவாக்கிடும். உங்களுக்கு ஃபுல் கண்ட்ரோல் வேணும்னா இதுதான் பெஸ்ட்.
அடுத்து, கண்ட்ரோல் வேணா, ஸ்பீடு தான் முக்கியம் நினைக்கிறீங்களா? அப்போ சைட் 123 இருக்கு. வெறும் மூணே ஸ்டெப்ல உங்க வெப்சைட் ரெடி. ரொம்ப வேகமா ஒரு சைட் வேணும்னா இதுதான் உங்களுக்கான சாய்ஸ். வேகம், கண்ட்ரோல் எல்லாம் ஓகே, ஆனா டிசைன் தான் முக்கியமா? அப்போ உங்களுக்காகவே இருக்கு ஃப்ரேமர் ஏஐ.
நீங்க சொல்றத வச்சே ஒரு பிரீமியம் லுக் வெப்சைட்டை இது உருவாக்கும். கிரியேட்டிவ் மைண்ட்ஸ்க்கு இது செம்மையா செட் ஆகும்.
சரி, இதுல உங்களுக்கு எது பெஸ்ட்னு இந்த டேபிள் பார்த்தா புரியும். வாங்க பார்க்கலாம்.
உங்க பிரமாதமான ஐடியாவுக்கு ஒரு வெப்சைட் வேணும்ல? இதுல எந்த ஏஐ நீங்க சூஸ் பண்ண போறீங்க?